பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஒரு கல்யாணம் ஆகலைன்னா ஒரு பொண்ணுக்கு கோயில் சாமியோட கருவறையில் போய் சாமி பாதத்தில் வச்சு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு தீபாரதனை காமிச்சு பத்தி பொருத்தி அவரே நம்ம ஜாதகத்தை பூஜை பண்ணி கொடுக்குறாரு. ஒரு நாள் மட்டும் நீங்கள் கருவறையில் கொண்டு போய் வச்சு வாங்கிட்டு வரீங்க. அது ஒரு காகிதத்தில் வாங்கிட்டு வரீங்க. ஏன் எழுத்துப்பூர்வமாகவே ஒரு காப்பர் பிளேட் நிரந்தரமானது, நம்மளோட வாழ்க்கையும் ஜோ ஜாதகம் நிரந்தரமானது. அதே வேலையை நாம ஏன் செய்யக்கூடாது சொல்லுங்க?
செய்யலாம் ஐயா. ஐயா அதே போல ஐயா ஐயா அதே போல மற்ற எந்திரங்களோட நம்மளோட எந்திரம், அதாவது ஒரு முருகன் எந்திரம் அப்படிங்கும்போது அஹ், செவ்வாய் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது அந்த முருகன் எந்திரம் அஹ், பின்னாடி நம்மளோட ஜாதகத்தை முன்னாடி வச்சு பிரேம் போட்டு நம்ம வணங்கிட்டு வரலாங்க ஐயா.
ஆ
இன்னும் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே போல லட்சுமி எந்திரம், பண தட்டுப்பாடு ஏற்படுறவங்களுக்கு கண்டிப்பா இதெல்லாம் நல்லதே நடக்கும் ஐயா.
பாருங்க, ஏன்னா
ஐயா, இது நம்ம வாடிக்கையாளருக்கு எழுதி கொடுக்கலாமா ஐயா? அப்படி செய்யலாமா?
அம்மா நீங்கள் ஜாதகம் பார்க்க யார் வந்தாலும் காப்பர் தகடில் சக்கரத்தில் நீங்கள் வெள்ளி ச வெள்ளி தகடில் ஜாதகத்தை எழுதி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வச்சு டெய்லி நீங்கள் தொழிலை வச்சிங்கனாலே வெள்ளியில் ஒரு கோடு கீச்சினாலே பவர் தான். நம்ம ஜாதகத்தை எழுதிட்டா அதை விட பவர். அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? குழந்தை பிறந்தோடனே தொப்புள் கொடி உறவு தாய் மாமன் வெள்ளி கொலுசு அரணா கொலுசெல்லாம் போட்டு தான் குழந்தை தூக்கணும், வசதி இருந்தால் தங்கம் போட்டு தான் தூக்கணும்னாங்க. ஏன்? அன்னைக்கே கிரகத்தை இயக்கியிருக்காங்க. குரு என்பது தங்கம், சுக்கிரன் என்பது வெள்ளி. இந்த ரெண்டு உலகமே இந்த உலகத்தில் மதிப்பான உலகம். அதனால தானே வெள்ளி கொண்டு போனால் அடமான மச்சா காசு கொடுப்பாங்க, தங்கத்தை கொண்டு போனால் அடமான மச்சா காசு கொடுப்பாங்க. இந்த ரெண்டும் வந்து என்றைக்குமே செல்வந்தரான பொருள் உலோகங்கிறனால தானே அந்த குழந்தை செல்வந்தராக பிறக்கணுங்கிறதுக்காகத்தானே முதல்ல அரணா கொலுசு தாய்மாம் போட்டார்.
ஆமாங்க ஐயா.
கரெக்டுங்களா?
ஆமா ஐயா, ஆமா.
அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் அந்த குழந்தைகளையெல்லாம் கைதொட்டு தூக்கும்போது தாய் மாமனுக்கு தாய் வீடு தொப்புள் கொடி உறவு வந்ததுனால அரணா கொலுசெல்லாம் போட்டு தங்கமெல்லாம் போட்டு அழகு பார்த்து அந்த குழந்தை கையில் எடுத்ததுக்கே ஆதி காலத்தில் இது பரிகாரமாக தானே சொல்லி வச்சுருக்காங்க. தாய் மாமா வெறுங்கையில் தொடாத, தாய் வீட்டு சேறு என்ன போடுறையோ போட்டு எடுதுன்னு. நான் வாரிசை பெற்று கொடுத்துட்டேன், தாய் வீட்டு சேறு என்ன எங்கே அப்படின்னு கேட்டாங்கல்ல, இதுதான் தாய் வீட்டு சேறு. அந்த அரணாவும் கொலுசும். ஏன் அப்படின்னா பகலில் பிறக்கிறவங்களுக்கு இரவில் பிறக்கிறவங்களுக்கு சந்திரன் தான் தாய், பகலில் பிறக்கிறவங்களுக்கு சுக்கிரன் தான் தாய். அதனால தான் தாய்க்கு பின் தாரம்னு வச்சாங்க. எப்படி தாய்க்கு என்னங்க?
சூப்பர் ஐயா.
ஆ,
கேள்வி என்ன பண்ணுவீங்க ஐயா? அருமையா இருக்கு.
தாய்க்கு பின் தாரம்னு ஏன் வச்சாங்க? இத்தனை காலமாக என் மகனை வளர்த்தி வாழும் பண்ணி அறியாத வயசில் நான் அறிவை ஊட்டி நிலாச்சோறு ஊட்டி அவருக்கு டவுசர் போட்டு விட்டு உடம்புல எல்லாமே மலம் கழித்து எல்லாம் நான் கொழுவி என் குழந்தைய நான் இடுக்கி என் பால் கொடுத்து நான் இவ்வளவு தூரம் ஒரு மனுஷனை வளர்த்தி அவன் பெரிய மனுஷனாக்கி கடைசியில் பெத்த தாயே யார் கையில் கொண்டு போய் ஒப்படைக்குது? தாய்க்கு பின் தாரம். அதனால தாரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்குது. அப்போது தாய்க்கு அடுத்தது தாய் பார்த்துக்கிற மாதிரி தாரம் பார்த்துக்கணுங்கிறக்காகத்தான் இந்த தாய்க்கும் தாரத்துக்கு ஒரு தொடர்பு வந்ததுக்கு காரணமே இந்த கான்செப்ட் தான். அப்போது இரவில் பிறந்தா, அப்போ யாரெல்லாம் பகலில் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு சுக்கிரனை தாயாக நீங்கள் நினைங்க, சுக்கிரன் தான் தாய் வீடுன்னு நீங்கள் நினைங்க, சுக்கிரன் தான் அம்மான்னு நினைங்க, உங்கள் ஜாதகம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சூர்யா அப்பா, திருமணத்துக்கு அப்புறம் மாமனார் தான் அப்பா. அப்படித்தானா? பாருங்க,
ஆமாங்க ஐயா.
சூரியன்னா அப்பா, திருமணத்துக்கு அப்புறம்
மாமனார்.
மாமனார் தான் அப்பா. ஏன் அவரை என்னன்னு கூப்பிடுறாரு?
மரும்பிள்ளை.
மாப்பிள்ளைங்கிறது இப்போ
மருமகன்.
மாப்பிள்ளை, ம- மரும்பிள்ளை.
மருமகன்.
ஆ
மருமகன்.
மருமகன்.
கரெக்ட். மருமகன் ஏன் கூப்பிட்டாருன்னா, அந்த வீட்டுக்கு ஏற்கனவே மகளை கட்டிட்டு மகளை கொடுத்துட்டு என்னோட வீட்டுக்கு மறுபடியும் மருமகனாவே பிறப்பெடுத்து வந்து என்னுடைய பிள்ளையை நீ காப்பாற்றி என் வாரிசை உருவாக்குறதுக்கு இந்த வீட்டுக்கு மகனாவே ஏற்றுக்கொண்டு தான் இந்த மாமனார் வந்து மருமகன் பேர் வச்சது காரணமே.
மறுபடியும் மறுபடியும் மருமகன்.
தாயை போல புள்ள நூலை போல சீலைங்கிற மாதிரி நீ எப்படி உங்கள் அம்மா உங்கள் அப்பா உன்னை பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நீ என்ற வீட்டில் கால் எடுத்து வச்சிருக்கிற, நானும் உன்னை மகனாக பார்த்துக்கிறேங்கிறக்காக என் வீட்டில் இருக்கிற மகனை விட நீ மறுபடியும் ஒரு மகனாக பிறந்துக்கிறேங்கிறக்காக மருமகன் என்று பேர் சூட்டினாங்க. அப்போ அங்கே மருமகளே என்று பேர் சூட்டுனதுக்கு காரணம் என்ன? அந்த வீட்டுக்கு நான் மகளாகத்தான் நினச்சி கட்டிட்டு போகிறேன், மருமகள் என் வீட்டுக்கு மறுபடியும் ஒரு மகன் வந்துட்டா நான் வேற்றுமையாக நினைக்கிறேங்கிறக்காக மருமகள் என்று பேர் சூட்டுறன்னு பேர் வச்சாங்க. இதுக்கெல்லாம் எதுக்காக இந்த நாசுக்கான பேர்கள் வந்ததுன்னா, இனம் பிரியாமல் ரத்த பாசமாக வாழணுங்கிறக்காக. ஒரு சில வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தைன்னு கூப்பிடாம ஒரு சில பெண்கள் ஒத்து போயிட்டாங்கன்னா அம்மா அப்பானே கூப்பிடுறாங்க, மருமகள் மருமகளை. அப்படி வருதா இல்லையா?
ஆமா.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். இனிமேல் நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் பகையாக இருக்குதோ அந்த உறவை சொல்லி கூப்பிடாதீங்க. கூப்பிடாம இருந்தாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. கூப்பிட்டீங்கன்னா தான் பகை எச்சாகு. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து பகையாக இருக்குதுன்னா சூரியன் என்பது அப்பா. புதன் வக்கரமாக இருந்தா, புதன் பகையாக இருந்தா, புதன்னா மாமன். நம்ம ஜாதகத்தில் புதன் பகையாக இருந்தா மாமனை மாமன்னு கூப்பிடாம நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா இந்த பகை வளராதல்ல.
ஆமாங்க.
சூரியன் பகையா இருந்தாங்க.
சூரியன் பகையாக இருந்தால் அப்பனுக்கு மகனுக்கு ஒத்து வராது.
ஆமா.
சூரியன் சூரியன் பகையாக இருந்தா அப்பனுக்கு மகனுக்கு ஒத்து வராது. அப்பா சம்பாதிக்கிற சொத்து நேரடியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்போ சூரியன் பகையாக இருந்தா அப்பாவை வந்து நம்ம அப்படி கூப்பிட முடியாது. அவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. நம்ம ஜாதகத்தில் பிறக்கும் போதே பகையினால தாயோட கர்ப்பத்திலேயே பகையாக உருவாக்கித்தானே இந்த குழந்தை பகையாக பிறந்திருக்குது. மறுபடியும் நீங்கள் வந்து பகைத்தானே உருவாக்குறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
ஆ எந்த கிரகம் ஜாதகத்தில் கெட்டிருக்குதோ அந்த உறவை பேர் சொல்லி கூப்பிட்டீங்கன்னா அங்கே தான் பிரச்சனை வளரும். அப்போ இது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் என்னங்க
அப்பா அப்பாவை அப்ப வாங்க போங்கன்னு கூப்பிடலாம்.
வாங்க போங்கன்னு இப்போ நிறைய பேர் கூப்பிடுறாங்கல்ல.
ஆ ஆமாங்க ஐயா.
ஆ எதுக்காக இந்த உறவுன்னு கேட்டீங்கன்னா,
ஏன்னா தை மாசம் பிறகு தை
அம்மா நல்லா தெரிஞ்சுக்கங்க. சூரியன் வந்து த
தை மாசியில பிறந்தவங்களுக்கு ஆ
நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, யார் ஜாதகத்துல எல்லாம் சூரியனும் சனியும் சேர்ந்துருக்குதோ அவங்க ஆண் குழந்தையா இருந்தா அப்பாவுக்கு மகனுக்கு ஒத்து வராது. அப்பா சம்பாதிக்கிற சொத்து நேரடியாக கிடைக்காது. இது எதனால இந்த ரூல் எடுக்கிறீங்க? சூரிய வீட்டில் சனி பகை, சனி வீட்டில் சூரியன் பகை. இப்போ தெரியுதா?
சூரியன் பகை தெரியுதுங்க.
இந்த பிரச்சனை தான் அதில் போயிட்டு இருக்குது. அப்போ உறவை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதானே?
நல்லதுதாங்க.
நீங்கள் மாமா வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிடும் போது சண்டை வந்து கோவிச்சுட்டு வந்துட்டுன்னு சொல்கிறதெல்லாம் அந்த மாதிரி பாசம் அதிகமாகி உட்காந்து விருந்து சாப்பிடும் போது பிரச்சனை வருது இல்லைங்களா? இந்த ஜாதகங்கள்லாம் எடுத்து பாருங்க, கரெக்டாக வரும்.
ஆமாங்க ஐயா.
ஆ நீங்கள் எப்பவுமே எங்கேயாவது ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் இந்த அத்திப்பழம் இருக்குது இல்லைங்களா? அத்திப்பழம் கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
கேள்விப்பட் இருக்குங்க.
ஆமாங்க ஐயா.
கேள்விப்பட்டிருக்கேங்க ஐயா.
இந்த அத்திப்பழத்தை பிச்சு தலை சுற்றி, அத்திப்பழத்தை பிச்சு தலை சுற்றி நீங்கள் கிழக்கு பார்த்து வீசிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் ஜெயமாகும். உங்களுக்கு அவமானம் எப்போதுமே வராது. அதுக்கு பேர் தான் அத்திப்பழம்.
ஓ! சரிங்க ஐயா.
அத்திப்பழம்னு உங்களுக்கு தெரியுமா? அத்திப்பழம்னா
ஆ தெரியுங்க ஐயா. கேள்விப்பட்டுருக்கேங்க ஐயா. பார்த்துருக்கேங்க ஐயா.
ஆ அந்த அத்திப்பழம் தலையை சுற்றி வீசிட்டு போங்க, எல்லா பிரச்சனையுமே தீர்க்கும். அந்த அத்திப்பழத்துக்கு மட்டும் அவ்வளோ பவர் உண்டு.
சரி.
ஒரு மனிதனுக்கு கோபம் வருதுனாலும் கூட அந்த அத்திப்பழம் சரியாகும்.
ஆ சரிங்க ஐயா.
ஆ?
சரி.
ஐயா இங்கே பாருங்க, நீங்கள் ஏதாவது இந்த அத்தி விரதர்னு சொல்லி ஏதோ ஒரு அத்தி மரத்தில் ஒரே கட்டை எடுத்து அத்தி விரதர் பண்ணாங்கல்லங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஆ உங்கள் வீட்டில் ஜோசியர் வீட்டில் ஒரு அத்தி கட்டையில் ஒரு வேல் மாதிரி ஒரு சூலாயுதம் மாதிரி செஞ்சு நீங்கள் பூஜை ரூமில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு போன அத்தனை தெய்வங்களுடைய பொருள் எல்லாமே எல்லாம் அத்தி விரத அத்தி கட்டையில் போய் சேவாயிரும்.
ஐயா.
சாமிக்கு பாலாலயம் பண்ணும்போது சாமியோட பல வருஷமாக ஆயிரம் வருஷம் வாழ்ந்த கோயிலை அதை இடித்து புதுப்பிக்கும் போது சாமியோட பவரை பூரா எதில் இறக்கி வைக்கிறாங்க? அத்திக்கட்டையில்.
அத்தி மரக்கட்டை இல்லைங்கய்யா.
ஆ அதனால தான் அத்திக்கட்டை. அதனால தான் நம்மளைய வந்து யாரும் எதுவும் செய்யாமல் இருக்கணும்னா அத்திப்பழத்தை தலையை சுற்றி கட் பண்ணி போட்டு போனீங்கன்னா அதை விட ஒரு தீய சக்தி எதுவும் வராது. அப்போ அந்த அத்திப்பழத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் அத்திப்பழத்துக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க பொண்ணு பார்க்க போனாலோ மாப்பிள்ளை பார்க்க போனாலோ அத்திப்பழத்தை கையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த வாழ்க்கை கூடிரும், கை கூடி வந்துடும். செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும்.
அப்ப அத்திக்கட்டை வாங்கிட்டு வந்து கூட வீட்ல வைக்கலாம் ஏங்க ஐயா?
தாராளமாக வைங்க. அத்திக்கட்டையில் எல்லா தெய்வ சக்தியும் சேவாகும். நீங்கள் என்ன மந்திரம் சொன்னீங்கனாலும் அந்த மந்திரத்தை அது வந்து சேவ் பண்ணிக்கும்.
சரிங்க.
அதுக்கு தான் அத்தி விரதர்னே பேர்
சரிங்க. அத்திக்கட்டை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சுக்கலாம்.
வச்சுக்கோங்க. இதெல்லாம் அத்திக்கட்டை பரிகாரம் இப்போ இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படலையல்ல.
ஆ சரிங்க. இல்லைங்க, எதுவும் இல்லைங்க. கேள்விப்பட்டது இல்லைங்க. இப்பதாங்க முதல் முறையா சொல்லியிருக்கீங்க.
ஆ அம்மா, ராகு கேது செவ்வாய் தோஷம் இதுகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து சிலையே செய்யாத காலத்தில் ராஜா வீட்டில், ராஜாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா மனை பாம்புன்னு ஒன்று இருக்கும். கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ஆ கேள்விப்பட்
மனை பாம்புன்னா கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
பட்டுருக்கோங்க ஐயா. கேள்விப்பட்டுருக்கோம்.
ஆ அப்படின்னு என்னென்னா, ராஜா குதிரை வளர்த்துவார், நாய் வளர்த்துவார், கோழி வளர்த்துவார், புறா வளர்த்துவார்.
மனிதர்களை எல்லாத்தையும் வளர்த்துவார். கடைசியில் ஒரு ஓரத்தில் அந்த ஒரு பாம்பு, மனைப்பாம்புன்னு ஒன்று உயிரோடு வளர்த்துவார். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி அதுக்கு முட்டை பால் வைக்க சொல்லுவார். அந்த பாம்புக்குன்னே ஒருத்தர் போட்டுருவாங்க ஆளை. அது காலையில், மத்தியானம், சாயந்தரம் எப்பவுமே அந்த பாம்புக்கு வந்து பால் கரெக்டாக குடிக்குதான்னு பார்த்துட்டு அந்த பாலெல்லாம் வளர்த்தி அந்த பாலை குடித்து அந்த பாம்பு வந்து மனை பாம்பாவே வாழும். இந்த பாம்புக்கு வந்து பால் ஊற்றுறதுனால என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, அந்த ராஜவம்சத்தில் நாகதோஷத்தோட ஒரு குழந்தை பிறக்காது. அதனால நாகருக்கே பால் ஊத்துற வீட்டுக்கு பாதம் நினைக்காதுன்னு மனைப்பாம்பே வளர்த்திருக்காங்க. எப்படி?
அருமையா.
அப்போது பாருங்க, அந்த காலத்தில் சுதார் பண்ணிக்கிறாங்களா இல்லையா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இது கொஞ்சம் செய்ய முடியாத காரியம்தான். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா வேறு லெவலில் நல்லா இருப்பீங்க. சிறை வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க யாராவது இருந்தால், சிறை வாழ்க்கையவே அடிக்கடி ஜெயில் வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி, வீட்டுக்குள்ளையா இருக்கட்டும் ஜெயிலாகவே இருக்கட்டும் உண்மையாகவே இருக்கட்டும், அப்படி யாராவது இருந்தாங்கன்னா ரெண்டு ஜோடி புறா, ஆண் புறா பெண் புறா ரெண்டு வாங்கி ரெண்டையும் கொண்டு போய் காலையில் கோயில் வாசலில் எங்கெல்லாம் புறா அதிகமாக இருக்குதோ அங்கே போய் நின்று, என்னோட வாழ்க்கையில் நீ சுதந்திரமாக பறக்கிற மாதிரி என் வாழ்க்கையிலையும் சுதந்திரமாக வாழணும்னு சொல்லி சாமி முன்னாடி நின்று ரெண்டு புறாவையும் பறக்க விட்டீங்கன்னா அது எப்படி சுதந்திரமாக வாழும்போது இது வாழ்த்திட்டு போகுதோ அன்னையிலேருந்து உங்களுக்கு சிறை வாழ்க்கையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆயிருவீங்க. எப்படி?
அருமையா. சூப்பர், சூப்பருங்க ஐயா.
அப்போது அந்த மனை பாம்புங்கிறத அந்த காலத்தில் புறாவெல்லாம் இதெல்லாம் எதுக்கு வளர்த்துனாங்க? புறாவோட சவுண்ட் என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா, புறா வந்து ஒரு அணத்துற மாதிரியே சவுண்டு கேட்குமா?
ஆமாங்க ஐயா, ஆமா.
ஊ ஊ ஊ ஊ இப்படியே அணத்தும். அப்படின்னா புறாவுக்கு தீனி வச்சிங்கன்னா உங்களோட கர்மாவை ஏதாவது எடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் அந்த காலத்தில் புறா வளர்த்தி அந்த காலத்தில் மணிப்புறான்னு சொல்லி வளர்த்துனாங்க. அது வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. நீங்கள் ஒரு தகவல் தொடர்பு யாருக்கெல்லாம் காது கேட்க மாட்டேங்குதோ, நம்மளுக்கு மூணாம் இடம் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்குதோ அவங்க எல்லாமே இந்த காலில் வந்து தகவல் அஞ்சல் எல்லாம் கட்டி பறக்க விட்டால் அதுக்கு ஒரு ஞான சக்தி பாருங்க. கரெக்டாக எந்த வீட்டில் போய் கரெக்டாக போய் உட்காருதோ அந்த வீட்டோட அட்ரஸ்ஸு அந்த புறா கரெக்டாக கண்டுபிடிச்சி கொடுக்க அந்த காலத்தில். கரெக்டுங்களா?
ஆமா.
ஐயா.
ஆ மணிப்புறான்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
மணிப்புறான்னா அந்த மணிப்புறாவை நீங்கள் ஒரு சின்ன ஒரு சீட்டில் கரெக்டாக எழுதி இந்த தகவலை கொண்டு போய் இன்னார்கிட்ட சேர்த்திருன்னு சொல்லிட்டு பறக்க விட்டுட்டீங்க. நமக்காக இங்கிருந்து பறந்து போய் கரெக்டாக அவரோட தோல்லையே போய் உட்காரும். அந்த தோலில் போய் உட்கார்ந்து அந்த தகவலை எடுத்து எழுதி அவர் அனுப்பிச்சி விட்டாருன்னா இந்த புறா இங்கே கொண்டு வந்து சேர்த்திரும். அப்போது நம்மளோட அக்க புறா தீருங்கிறது புறாவிலேயே பரிகாரம் வருதா இல்லையா சொல்லுங்கள்?
ஆமாய்யா, ஆமாங்க. கண்டிப்பா.
புரிஞ்சுதுங்களா? அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் வருஷத்தில் ஒரு நாள் உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை கிழக்கு முகமாக வச்சு அதுக்கு ஒரு மாலை பூவெல்லாம் வாங்கி போட்டு ஜவ்வாது பன்னீரெல்லாம் அது மேலே வச்சு ரெண்டு புறா வாங்கி இந்த வருஷம் எங்களுடைய குடும்பத்தில் எந்த விதமான உயிர் சேதங்களும் பொருள் சேதங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஆண் புறாவையும் பெண் புறாவையும் ஜாதகத்தை வந்து ரெண்டு முறை மூணு முறை சுற்றி கோயிலில் கொண்டு போய் பறக்க விட்டுட்டீங்கன்னா அம்ம நான் அந்த வருஷத்தில் நம்மளுக்கு உயிர் தாக்கம் வர வேண்டியது எல்லாமே அதோடு அருந்து போயிடும். எப்படி
சூப்பர் ஐயா.
ஐயா இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையா, இல்லையா.
இல்லையா இல்லையா
ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி.
இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த விவரங்களை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணுங்கிற ஒரு விஷயம் ஜாதகத்தில் ஒரு சிறப்பாக இருக்குதா இல்லைங்களா? அப்போது நம்ம முன்னோர்கள் எல்லாம் இப்படியெல்லாம் அந்த காலத்தில் பாருங்கள், இது எல்லாமே ஏதாவது டெக்னாலஜியான பரிகாரம் ஏதாவது வருதான்னு பாருங்கள்.
இல்லையா?
அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்களோ அதனால தான் ஆதிகால பரிகாரம்னு பேர் வச்சேன். ஏன் அந்த ஆதிகால பரிகாரம் பேசுனா அந்த ஆதி காலத்தில் வாழ்ந்த இடத்துக்கு தான் நீங்கள் திரும்பி போகிறீங்க. அப்போ நம்ம ஒரு சாதாரண ஒரு தும்ப செடியை பிடுங்கி நம்ம துன்பம் தீரணும்னு சொல்லி தலையை சுற்றி ஓடுற நதியில் வீசிட்டு போனால் நம்ம மேலே பட்ட துன்பம் வந்து நம்மளை விட்டு விலகுங்கிறது அது தும்பச்செடி பரிகாரம்னு நான் ஒரு புக்கில் எழுதியிருக்கேன். துன்பங்கள் தீர்க்க தும்பச்செடி பரிகாரம்னு, இழந்ததை மீட்க இழந்த மரத்தை சுற்றிட்டு வாங்கன்னு இருக்கேன். அப்போது கொத்தவரங்காயை வந்து கொத்தோடு இருக்கிற பிரச்சனை தீருன்னு இருக்கேன். ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் வச்சு பரிகாரமாக அறிஞ்சாங்க, அறிஞ்சு தெரிஞ்சு தான் உணர்ந்தாங்க. இன்றைக்கி அதே ரிப்பீட் ஆகி இந்த உலகத்துக்கு இன்றைக்கி ஒரு எளிமையான முறையில் இந்த பரிகாரங்களை எல்லாம் நம்ம கையாண்டு வந்தால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏதாவது ஒன்று உருவாக்கி வச்சுட்டு போகலாங்கிறதான் இந்த சாஸ்திர விதி. நீங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆதி காலத்தில் காசு வறுமையாக, காசு வந்து ரொம்ப இல்லைன்னா இந்த மாடு கொம்பு சீவுவாங்க, காலில் இருக்கக்கூடிய லாடம் அடிக்கிறக்காக காலில் இருக்கிற நெகத்தெல்லாம் சீவுவாங்க. இதில் விவரமானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாடு வந்து மகாலட்சுமி, அதனால இந்த கொம்பு சீவனதெல்லாம் எடுத்து இந்த காலில் இருக்கக்கூடிய நெகத்தையெல்லாம் எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு சத்தமில்லாமல் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து ரங்கப்பெட்டியில் வச்சுருவாங்க. அன்னையிலேருந்து அவங்க வீட்டில் காசு தங்கும். எப்படி?
அருமையா.
ஆ அப்போ எல்லாத்துலேயுமே அந்த காலத்தில் சிரமத்தை வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க. இதெல்லாமே அந்த காலத்து தானே. உங்களுக்கு ஒரு கடன் அடையிறதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ராய் களி இருக்குது இல்லைங்களா? ராய் களி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? களி கிளறுவாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
இந்த ராய் களியை நல்லா உருண்டை செஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கந்த சஷ்டி கவச புக்கு வாங்கிட்டு போய் முருகர் கோயிலில் போய் மயில் வாகனத்து பக்கத்தில் ராய்க்களியை தலவாழை இலை ஒன்று போட்டு தண்ணி தெளித்து ராய்க்களி ரெண்டு உருண்டை எடுத்துகிட்டு போய் அந்த களிக்குள்ளே வந்து குழி மாதிரி வெட்டி குழி மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கு ஒரு தீபம் போட்டு கந்த சஷ்டி கவசம் அந்த தீபம் அமையாமல் உட்காந்து படித்து அங்கே ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று செஞ்சு சாமிக்கும் படைச்சிட்டு எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அன்னையில் இருந்து உங்களுக்கு கடன் குறைய ஆரம்பிச்சிடும். திரும்ப அந்த கடன் வளராமல் கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த ராய்க்களி பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அன்னையிலிருந்து உங்களுக்கு கடன் அன்றோடு தீர்ந்துடும்.